ஐஹோலே பட்டக்கல் என்று மூன்று ஊர்கள் கிட்ட கிட்ட கன்னட தேசத்தில் பீஜப்பூர் ஜில்லாவில் இருக்கின்றன. ஐஹோலேதான் சாளுக்கியர்களின் முதல் தலைநகரம். அப்புறம் வாதாபி தலைநகரமாயிற்று என்று கூட சொல்கிறார்கள். பக்கத்திலே இருந்த பட்டடக்கல்லையும் செகண்ட் கேபிட்டலைப் போல மதித்தார்கள். சில புது ராஜாக்கள் பட்டத்துக்கு வந்தபோது பட்டாபிஷேகங்கள் கூட பட்டக்கல்லில் பண்ணியிருக்கிறார்கள். அந்த ஊர் பேரே அதனால்தான் அப்படி ஏற்பட்டதோ என்னவோ. பிள்ளையாரை பற்றி ஆரம்பித்துவிட்டு வாதாபி கீதாபி என்று எங்கேயோ சுற்றி கொண்டிருக்கிறேனே, என்ன சம்பந்தம் என்றால் ரொம்ப சம்பந்தம் இருக்கிறது. ஆனை முகரும் அகத்தியரும். விக்னேஸ்வரரோடு ரொம்பவும் சம்பந்தப்பட்டவர் அகஸ்திய மகரிஷி. இரண்டு பேரும் தொப்பை வயிற்றுக்காரர்கள். அகஸ்தியர் அங்குஷ்ட மாத்திரர், கட்டை விரல் அளவேயானவர், குருமுனி என்று சொல்கிறது. பிள்ளையாரையும் வாமன ரூப என்று சொல்லியிருக்கிறது. வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வாமன ரூப என்றால் குள்ள உருவம். வாமனாவதாரம் மாதிரி வக்ரதுண்ட மகாகாய என்று ஒரு பக்கம் மகா பெரிய சரீரம் உடையவர் என்றும் சொல்லி, இன்னொரு பக்கம் வாமன ரூபர் என்றும் வர்ணித்திருக்கிறது. பெருசு சிறுசு எல்லாம் அவர்தான், அணுவும் அவர்தான், அகில அண்டமும் அவர்தான் என்று தாத்பரியம். அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் என்று ஔவை அகவலில் சொல்லியிருக்கிறாள். ஹம்பியில் பெருசு பெருசாக இரண்டு விக்னேஸ்வர மூர்த்திகள், ஒன்று பத்தடி உயரம், இன்னொன்று இருபது அடி உயரம் இருக்கும். இப்படி மகாகாயராக இருக்கிறவர்களுடைய பேர்களோ நேர்மாறான வாமன ரூபத்தை காட்டுவதாக இருக்கின்றன. பத்தடி பிள்ளையாருக்கு சசிவு கல்லு என்று பேர். அப்படியென்றால் கடுகத்தனை அளவேயானவர் என்று அர்த்தம். இருபது அடி பிள்ளையாருக்கு கடலைக்கல்லு என்று பேர். கடலை பருப்பு அளவானவர் என்று அர்த்தம். இவருக்கு இத்தனை பெரிய விக்கிரகங்கள் இருக்கிறது என்று நினைக்க வேண்டாம். வாஸ்தவத்தில் விஸ்வரூபியாக உள்ள அவருக்கு லைஃப் சைஸ் விக்கிரகம் பண்ணி எவராலும் ஆகாது. முடிந்த அளவுக்கு இங்கே பண்ணி வைத்திருக்கிறோம். அது அவருடைய நிஜமான ரூபத்தோடு ஒப்பிட்டால் கடுகத்தனை கடலையத்தனையாகத்தான் தெரியும் என்று அடக்கத்தோடு இப்படி பேர் வைத்திருக்கிறார்கள். அகஸ்தியருக்கும் விக்னேஸ்வரருக்கும் சம்பந்தம் சொன்னேன். அகஸ்தியர் கமண்டலவுக்குள் அடைத்து வைத்திருந்த காவேரியை காக்கா ரூபத்தில் வந்து கவிழ்த்துவிட்டு நதியாக ஓட பண்ணினவர் விக்னேஸ்வரர் தான். அந்த சமயத்தில் அகஸ்தியருக்கு காக்காவிடம் கன கோபம் வந்தாலும் அப்புறம் அதுதான் விக்னேஸ்வரர் என்று தெரிந்ததும் ஒரே பக்தியாகிவிட்டார். அவர்தான் காக்கா பிடித்தவர் போல் இருக்கிறது. காக்காயை மனசுக்கு ரொம்பவும் பிடித்தவர். அப்புறம் ஒரேடியாக பிள்ளையார் பக்தியில் ஈடுபட்டு விட்டார். வாதாபி விஷயத்திற்கு வருகிறேன். அதிலே அகஸ்தியர் முக்கியமான கதாபாத்திரம். வாதாபி இல்வலன் என்று அண்ணன் தம்பியாக இரண்டு அசுரர்கள். அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய கதைதான். நேரடியாக தாக்கிக் கொள்கிற அசுரர்களை விடவும் ஒருபடி மட்டமாக நயவஞ்சனையினால் ரிஷிகளை கொன்று தின்னுவது இவர்கள் வழக்கம். பொதுவாகவே நரமாம்சம் என்றால் அசுரர்களுக்கு ரொம்பவும் இஷ்டம். அதிலும் வேத மந்திரத்தில் ஊறிப்போய் பரம மதுரமாகிவிட்ட ரிஷி சரீரம் என்றால் ஹல்வா மாதிரி. அந்த ஹல்வா கிடைப்பதற்காக இந்த இரண்டு பேரும் ஒரு நயவஞ்சனை செய்வார்கள். இரண்டு பேரில் மூத்தவனான இல்வலன் ஒரு பிராமண ரூபம் எடுத்துக்கொண்டு யாராவது ரிஷியிடம் போய் ரொம்பவும் நமஸ்காரம் பண்ணி தன் வீட்டில் அவர் போஜனம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திப்பான். ரிஷியும் ஒப்புக்கொண்டு போவார். அவன் என்ன பண்ணியிருப்பான் என்றால், வாதாபியையே மாம்சம் என்று தெரிந்து கொள்ள முடியாத விதத்தில் கரியாக சமைத்து பரிமாறுவான். ரிஷிகள் அவசியமான சமயத்தில்தான் ஞான திருஷ்டியை பிரயோகிப்பார்கள். மற்ற சமயங்களில் சாதாரண ஜனங்கள் மாதிரிதான் இருப்பார்கள். அசுர சூழ்ச்சி தெரியாமல் அவர்கள் வாதாபி கரியை சாப்பிட்டு விடுவார்கள். போஜனம் முடிந்த பின் அவர்களுக்கு இல்வலன் தாம்பூலாதிகள் கொடுத்து சிரம பரிகாரம் பண்ணிக்கொள்ளச் சொல்லிவிட்டு தம்பியை வாடா என்று கூப்பிடுவான். உடனே ரிஷி வயிற்றில் போஜ்ய பதார்த்த ரூபத்தில் இருக்கும் வாதாபி ஆடு ரூபம் எடுத்துக்கொண்டு கொம்பால் அவர் வயிற்றை கிழித்து கொன்றபடி வெளியே வருவான். அப்புறம் இரண்டு பேரும் சந்தோஷமாக அந்த சரீரத்தை தின்று தீர்ப்பார்கள். அகஸ்தியருக்கும் இதே மாதிரி போஜன உபசாரம் பண்ணிவிட்டு வாதாபி வாடா வெளியிலே என்று இல்வலன் கூப்பிட்டான். அவர் விக்னேஸ்வரர் ஸ்மரணையிலேயே இருந்து கொண்டிருப்பவர் அல்லவா? அதனாலே அசுரனுடைய கபடம் அவருக்கு புரியும்படியாக விக்னேஸ்வரர் அனுகிரகம் செய்துவிட்டார். இதற்கு மாற்று பண்ணுவதற்கான உபாயமும் ஸ்புரிக்கும்படி அனுகிரகித்து விட்டார். உடனே அகஸ்தியர் துப்பையை தடவிக்கொண்டு வாதாபி ஜீர்ணோபவ என்றார். அசுரன் வெளியில் வர முடியாமல் அவர் வயிற்றுக்குள்ளேயே வைஸ்வானர அக்னியாயுள்ள பரமாத்மாவில் ஜீர்ணமாகிவிட்டான். அதை பார்த்து இல்வலன் பயந்து போய் அகஸ்தியரிடம் சரணாகதி பண்ணி பொன்னும் பொருளும் காணிக்கை கொடுத்தான் என்று ஒரு கதை. இன்னொரு கதைப்படி தம்பியை ஜீரணித்துக் கொண்டு விட்டாரே என்ற கோபத்தில் அவன் அவர் மேல் பாய்ந்தான். அவர் ஒரு தர்பையை அபிமந்திரித்து அவன் மேலே போட்டார். அது அஸ்திரமாகி அவனை வதைத்து விட்டது. தான் வாதாபியை ஜீரணித்து அதன் வழியாக லோகத்திற்கு நல்லது செய்யும்படியாக அனுகிரகித்த பிள்ளையாருக்கு அகஸ்தியர் பூஜைகள் பண்ணினார். அப்போது விக்னேஸ்வரர் இருந்த அவசரத்துக்கு திருக்கோலத்திற்கு வாதாபி கணபதி என்றே பேர் வந்துவிட்டது. திருவாரூரில் அநேக கணபதி மூர்த்தங்கள் இருக்கின்றன. அங்கே வாதாபி கணபதியும் இருக்கிறார். தீட்சிதருடைய வாதாபி கணபதிம் பஜே கீர்த்தனை இவர் பேரிலேதான். பல பேர் தப்பாக திருச்செங்காட்டாங்குடி பிள்ளையார் பேரில் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கீர்த்தனத்திலேயே மூலாதார க்ஷேத்திரஸ்திதம் என்று வருகிறது. பிருத்வி ஸ்தலமான திருவாரூர்தான் மூலாதார க்ஷேத்திரம். அகஸ்தியர் க்ஷேத்ராடனம் பண்ணிக்கொண்டு திருவாரூர் வந்தபோது மூலாதார க்ஷேத்திரமான அங்கே வாதாபி கணபதியை பிரதிஷ்டை பண்ணிவிட்டார். அந்த சமாச்சாரம் இருக்கட்டும். பரம்ஜோதி சிறு தொண்டர் வாதாபி கணபதி.
மேற்கு டெக்கானின் சாளுக்கிய சாம்ராஜ்ய ராஜதானியில் இருந்த வாதாபிதான் இல்வல வாதாபிகள் இருந்த ஊர். அங்கேயும் ஒரு கணபதி இருந்தார் விக்கிரக ரூபத்தில். வாதாபியில் இருந்ததால் அவரும் ஒரு வாதாபி கணபதி. அந்த ஊரை நரசிம்மவர்மா ஜெயித்து ஜெயசாசனம் நாட்டிய போது கமாண்டரின் சீஃபாக போனவர் பரஞ்சோதி என்கிறவர். கலிங்கத்து பரணி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு குலோத்துங்க சோழன் கலிங்க தேசத்தை ஜெயித்ததாகச் சொல்லும் நூல். குலோத்துங்கன் ஜெயித்ததாகச் சொன்னாலும் வாஸ்தவத்தில் வெற்றிக்கு காரண புருஷனாக இருந்தது அவனுடைய சேனாதிபதியாக இருந்த கருணாகர தொண்டைமான்தான். அந்த மாதிரி நரசிம்மவர்மாவின் வாதாபி வெற்றிக்கு அவனுடைய சேனாபதியான பரஞ்சோதியும் காரணமாக இருந்தார். அவர் கணபதீஸ்வரம் என்ற சிவாலயம் உள்ள திருச்செங்காட்டாங்குடியைச் சேர்ந்தவர். அதனால் பிறவியில் இருந்தே பிள்ளையாரிடம் அவருக்கு ஒரு பிடிமானம் இருந்திருக்க வேணும். இதுவும் ஒரு ஈஸ்வர லீலை. அவரே ஜெயசாலியாக வாதாபியை ஜெயித்து அங்கேயுள்ள பொன் மணி யானை குதிரை எல்லாவற்றையும் கவர்ந்து கொண்டு ஊர்வலம் வருகிற போது அங்கே வாதாபி கணபதியை பார்த்தார். பார்த்தவுடன் பக்தி பொங்கிக் கொண்டு வந்தது. அந்த மூர்த்தத்தை தமக்கென்று எடுத்துக்கொண்டு விட்டார். அசோகருக்கு நடந்த மாதிரி சித்த முன்னே சற்று முன் சொன்னபடி சளுக்கிய விக்ரமாதித்யனுக்கு நடந்த மாதிரி பரஞ்சோதி வாழ்க்கையிலேயும் இதை தொடர்ந்தாற்போல் அவர் பல்லவ ராஜ்யத்திற்கு திரும்பிய பிறகு ஒரு பெரிய மாறுதல் நடந்துவிட்டது. மாமாத்திரர் அமாத்தியர். பரஞ்சோதி பிராமண ஜாதியிலே வைதிகத்தை விட்டுவிட்டு லௌகிகத்திற்கு பிரவிற்த்திகளில் தொழில்களில் போனதால் தனியாக பிரிக்கப்பட்ட மகாமாத்திரர் என்ற வகுப்பைச் சேர்ந்தவர். மாமாத்திரர் என்று பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கிறது. மாமாத்திரர் மாதிரியே அமாத்தியர் என்று ஒரு ஜாதி. சம்ஸ்கிருதத்தில் அமாத்தியன் என்றால் மந்திரி. அமாத்தியன்தான் தமிழில் அமைச்சன் ஆயிற்று. மைதுனன் என்பது மச்சான் ஆன மாதிரி. இப்போது மந்திரி என்ற சமஸ்கிருத வார்த்தை கூடாது என்று அமைச்சர் தமிழ் வார்த்தை என்று நினைத்து அப்படி போட்டுக் கொள்கிறார்கள். மாணிக்க வாசக சுவாமிகள் அமாத்திய பிராமணர். பாண்டிய ராஜாவுக்கு அமாத்தியராக மந்திரியாக இருந்து தென்னவன் பிரமராயன் என்று பட்டம் வாங்கியவர். பிராமணர் என்பதால் பிரம, ராஜாவின் பிரதம மந்திரி என்பதால் ராயன். சோழ ராஜாக்களும் பிராமண மந்திரிகளை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு பிரமராய பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். வைதிக தொழிலை விட்டுவிட்டு ராஜாங்கத்தில் சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யும் எக்ஸிகியூட்டிவ் சைடுக்கு போன பிராமணர்களை அமாத்தியர் என்று பிரித்து வைத்தது. பிராமணர்களிலேயே இன்னும் ஒரு படி தள்ளி மிலிட்டரி சர்வீஸுக்கு போனவர்களை மாமாத்திரர் என்று பிரிவினை பண்ணிற்று. அந்த ஜாதிக்காரர்கள் வைத்திய தொழிலிலும் நிறைய போயிருக்கிறார்கள். சேனையில் சேர்ந்து உயிரை எடுப்பது, வைத்தியராக உயிரை கொடுப்பது ஆகிய இரண்டு பணிகளும் வினோதமாக அந்த ஜாதியாருக்கு இருந்திருக்கிறது. அந்த ஜாதிதான் பரஞ்சோதி. இப்போது வேளாள ஜாதிக்காரராக ஆக்கி பிரச்சாரம் நடக்கிறது. தவறான தனித்தமிழ் நாகரிக பிரிவினை.
இந்த காலத்தில் தமிழ் பண்பாடு வேறே, வைதிக நாகரிகம் வேறே என்று தப்பாக அபிப்பிராயம் பட்டுக்கொண்டு முடிந்த மட்டில் தமிழ் தேசத்தில் முன்காலத்தில் உசந்ததாக எந்த விஷயம் இருந்தாலும் அல்லது எந்த மனுஷர்கள் இருந்தாலும் அந்த விஷயம் அல்லது மனுஷர்கள் வைதிக நாகரிகத்தில் வராமல் தமிழினம் என்று ஏதோ ஒன்றை இவர்கள் பிரித்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அதில் வந்ததாகவே ஜோடனை பண்ணி காட்டுவதாக ஏற்பட்டிருக்கிறது. நல்ல அறிவும் ஆராய்ச்சி திறமையும் உள்ளவர்கள், நாவல் எழுதுகிறவர்கள் எல்லோருமே இப்படித்தான். தமிழ் நாகரிகம் என்று ஏதோ ஒன்று தனியாக இந்த திராவிட தேசத்தில் வைதிகத்துக்கு வித்தியாசமாக அதை அமுக்கிக் கொண்டு பிரகாசமாக இருந்ததாக ஜோடித்து எழுதுகிறார்கள். ஆனால் அந்த காலத்து கல்வெட்டுக்களை பார்த்தால் சரி, கவிகளும் புலவர்களும் பாடி வைத்துவிட்டு போயிருக்கும் தமிழ் நூல்களை பார்த்தாலும் சரி, இந்த புது அபிப்பிராயத்துக்கு ஒரு ஆதாரமும் இல்லை. இதிலே ஒரு பக்கம் வேடிக்கையாகவும் இருக்கிறது, இன்னொரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்கிறது. வேடிக்கை கஷ்டம் என்னவென்றால், வைதிகம் வேறே திராவிடம் வேறே என்ற தப்பான அபிப்பிராயம் பொதுஜனங்கள் மனசில் அசைக்க முடியாமல் வேரோடிவிட்டதாக நினைத்துக் கொண்டு அவர்களுடைய ஆதரவை தங்கள் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்று பிராமணர்களிலேயே அறிவாளிகளாக இருக்கப்பட்ட சில பேர் இந்த பேதத்துக்கு பலம் கொடுத்து எழுதியும் பேசியும் வருகிறார்கள். தமிழ் தேசத்தில் பூர்வத்தில் ஆட்சி செலுத்தி வந்த மூவேந்தர்களும் சரி, பல்லவர்களும் சரி, வேத வித்யைகளுக்கும் வேத கர்மாக்களுக்கும் வேத பிராமணர்களுக்கும் பண்ணியிருக்கும் பெரிய தொண்டுகளை அடியோடு மறைத்துவிட்டு அவர்கள் தமிழ் நாகரிகம் என்று ஏதோ தனியாக இருந்து ஒன்றை போஷித்த மாதிரியே எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். சரித்திரத்தை பேஸ் பண்ணி கதை எழுதுகிறவர்கள் மாத்திரமில்லாமல் சரித்திர புஸ்தகமே எழுதுகிறவர்கள், தமிழ் இலக்கிய வரலாறு எழுதுகிறவர்கள், பண்டை தமிழ் நூல்களுக்கு இப்போது உரை எழுதுகிறவர்கள் ஆகியவர்களிலும் ரொம்ப பேர் இந்த ரீதியில் எழுதுவதுதான் மிகவும் கவலையாக இருக்கிறது. இதனால் இவர்கள் இதுவரை ஜனங்களுக்கு இல்லாமல் இருந்த பேத எண்ணங்களை உண்டாக்கி வலிவு கொடுத்து வருகிறார்கள். பொதுவான பாரத கலாச்சாரத்துக்கு உள்ளேயேதான் அங்கங்கே வித்தியாசங்கள் இருப்பது. இது ரீஜனல் பிராந்திய வித்தியாசமேதானே தவிர ரேஷியல் இன வித்தியாசம் இல்லவே இல்லை. தமிழ் ஜனங்களுக்கு உள்ளேயே பழக்க வழக்கங்களிலும் பேச்சிலும் தென்பாண்டி நாடு, கொங்கு நாடு, சோழ தேசம், வட ஆற்காடு, தென் ஆற்காடு, செங்கல்பட்டு சேர்ந்த பழைய நடுநாட்டு, தொண்டை நாட்டு பகுதிகள் ஆகியவற்றுக்குள் ஒன்றுக்கொன்று எத்தனை வித்தியாசங்கள் இருக்கின்றன. எதிலும் சேராமல் அத்தனையையும் அவியலாக்கி இன்னும் சிலதையும் சேர்த்ததாக சென்னப்பட்டணத்தில் இருக்கிறது. ஸ்மார்த்த பொம்மநாட்டிகளின் மணிசார் கட்டிலேயே மூன்று நாலு தினுசு சொல்வார்கள்.
அதனாலே வேறே வேறே ரேஸ் என்று ஆகிவிடுமா என்ன? அத்தனையையும் சேர்த்து கவித்து கொண்டு ஒரே பாரத நாகரிகம்தான் இருக்கிறது. அதற்குள்ளேயே பாஷைகளிலே, சங்கீதத்திலே, சில்ப சித்திர பாணிகளிலே, பழக்க வழக்கங்களிலே வித்தியாசங்கள் இருக்கிறது. அதனால்தான் போரடிக்காமல் வைச்சித்திரிய ருசி, வெரைட்டி அழகு இருக்கிறது. அதனால் வெள்ளைக்காரர்கள் இரண்டு வெவ்வேறு ரேஸ் என்று தங்களுடைய டிவைட் அண்ட் ரூல் பாலிசி, பிரித்து ஆளும் கொள்கையிலேயே அதி சாமர்த்தியமாக கட்டிவிட்டதில் நம் ஜனங்களுக்கே வைதீக வடக்கு, அவைதிக தெற்கு என்று அபிப்பிராயங்கள் வேரூன்றி நம் பக்கத்தில் சில பேருக்கு வைதிகாச்சாரமே கரித்து போய் தமிழ் மக்களுக்கு அந்த வாடையே முடிந்த மட்டும் காட்டாமல் இருக்க வேண்டும் என்று முனைப்பு ஏற்பட்டிருக்கிறது.